ரா கோகிலா அவர்கள் எழுதிய தடை அதை உதை நூல் அறிமுகம் செய்ய வருகிறார் வைதேகி பாலாஜி. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். ஹெச்டிஎஃப்சி குழுமத்தில் பேனல் அட்வொகேட் பொறுப்பு வகிப்பவர். குடும்ப நல சட்ட ஆலோசகரும் கூட. கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக திருப்பத்தூர், அகமதாபாத், சென்னை ஆகிய நீதிமன்றங்களில் வழக்கறிஞர் மற்றும் சட்ட ஆலோசகராக செயல்பட்டு வருகிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பிரபல தமிழ் இதழ்களில் சட்ட விழிப்புணர்வு தொடர்கள் எழுதி வருகிறார். பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சட்ட பிரிவுகள் பற்றிய பல கருத்தரங்களில் பங்கேற்று வருகிறார். எழுத்தாளர் வழக்கறிஞர் வைதேகி பாலாஜி அவர்களை கோகிலா அவர்கள் எழுதிய தடை அதை உதை என்ற நூலை அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
ஒரு பெண் தலைமை பொறுப்புல இருந்தாவே நமக்கு ஒரு திமிர் இருக்கும். அதுவும் காவல்துறையில் இருக்கிறவங்க தலைமை பொறுப்புல இருந்தாங்கல்ல, நமக்கு நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படி தன்னால வந்துடும். அப்படி ஒரு கம்பீரத்தை இன்றைய அரங்கிற்கு கொடுத்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் மதிப்பிற்கும் கூறிய திருமிகு வனிதா அவர்களுக்கு எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நான் எப்பவுமே சட்டம் பத்தி பேசும்போது என் வீட்டில் சொல்லுவாங்க, தயவு செய்து கோவப்படாத, நீ கோவப்படுறதால ஒன்றும் சமூகம் திருந்திட போறதில்ல, மெதுவா பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நூல் அறிமுகம் தானே, ஒரு நல்ல புத்தகம் இருக்கும், அதை பத்தி பேசுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். புத்தகத்தின் தலைப்பு பார்த்தீங்கன்னா தடை அதை உதை. சரி, நமக்கு இப்படிதான் திரும்பவும் அதே போல ஒரு தலைப்பு தான் வந்திருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் அதை ஓப்பன் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த புக்கில் பார்த்தீங்களா, அந்த புத்தகம் எதை பற்றி பேசுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஹோம் டூர், சரிங்களா? இதை பற்றி நான் அடுத்ததான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒருத்தங்களுக்கு நன்றி சொல்லணும். முதல் கவிதை, முதல் காதல், முதல் ஒரு ஒரு விஷயம் முதல் முதல் நடக்கும்போது எப்படி ஒரு பரவசம் வருமோ அப்படி கூட க முதல் காதல், முதல் கவிதை, இந்த வரிசையில் முதல் முதல் முதலாக ஒரு செடியில் பூத்திருக்கக்கூடிய பூ, இந்த வரிசையில் நான் பெண் பெண்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையை பற்றி சொல்லலை. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு ஐந்தாவதாக குழந்தை பிறந்தா கூட அப்படி ஒரு பரவசமாக தான் இருக்கும். படைப்பாளிகளும் அப்படிதான். அவங்களுடைய எத்தனை படைப்புகள் வெளிவந்தாலும் முதல் படைப்புக்கு இருக்கக்கூடிய பரவசத்தை ஒவ்வொருவரும் அடைவாங்க. அப்படி இங்க இருக்கிறவங்க முதல் புத்தகம் எழுதுபவர்களாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய பத்து பதினைந்தாவது படைப்புகளாக இருக்கலாம். இன்று படைப்புகளை வெளியிட்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாகவே நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இப் இப்படி ஒரு தளம் இருக்கு இல்லைங்களா, முதல் முதல் நடக்கிற ஒரு அனுபவம் இருக்குங்களா, ஒரு பரவசம். படைப்பாளிகளுக்கு அவங்களுடைய படைப்புகள் அத்தனையுமே பரவசம் கொடுக்கக்கூடியது தான். அப்படி ஒரு பரவசத்தை ஒவ்வொரு எழுத்தாளர்களுக்கும் கொடுத்து அவர்களுடைய படைப்புகளுக்கு உயிர் கொடுத்து அதை அரங்கேற்றி அவர்களுக்கு அவர்களுக்கு பாராட்டையும் அவர்களுக்கு ஒரு உந்துதலையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய நிவேதிதா அவர்களுக்கும் வள்ளிதாசன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓம் டூர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? யூடியூப்ல நீங்க தொடர்ந்து ஓப்பன் பண்ணாலே நீங்க அதிகமாக பார்க்கக்கூடியது என்ன விஷயம்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுல ஒரு விஷயம் வந்து ஓம் டூர். ஓம் டூரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓம் டூருங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அதை நான் வந்து விளக்க தேவையில்லை. எனக்கு பிடிச்ச ஓம் டூர்னா செம்பருத்தியில வர்ற அகிலாண்டேஸ்வரி வீடு தான். அப்படி ஒரு பிரம்மாண்டமா தான் இருக்கும். எல்லாருக்குமே அப்படி ஒரு கனவு இருக்கும், இப்படி ஒரு வீடு நமக்கு வேணும்னு சொல்லிட்டு. சரி, இவங்களும் ஒரு ஓம் டூர் சொல்றாங்க, இந்த வீடு நமக்கு பிடிக்குமா அப்படின்னு பாக்கிறதுக்காக நான் அதை முதல்ல ஓபன் பண்ண உடனே அவங்க என்னுரையிலே சொல்லிட்டாங்க. அது எந்த மாதிரியான ஓம் டூர்னா, உலகத்துல இருக்கிற யாருமே அப்படி ஒரு வீடு நமக்கு வேணும்னு விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு வீடு, யாருடைய வீடு? தெரு ஓரங்களில் வசிப்பவர்களுடைய வீடு அது. அவங்க இது வந்து ஹெர் ஸ்டோரிஸ் வந்து எப்பவுமே வந்து ஒரு முன்னுதாரணமா இருப்பாங்க. இவங்க இவங்க வெளியிடக்கூடிய படைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காதல், கவிதை, இந்த கட்டுக்கதைகள் அதெல்லாம் இருக்காது. பெண்ணை பெண்கள் பெண்ணியம் சார்ந்தது மட்டும்தான் இருக்கும். இதுல அதுல மட்டும் இல்ல, இதுலயும் அவங்க புதுமை செஞ்சிருக்காங்க. என்னன்னா, எப்பவுமே ஒரு கதை நம்ம சொல்லணும்னா சாதித்தவர்கள் பேசக்கூடிய கதையை நம்ம எல்லாருமே ரசிச்சு கேட்போம். சாதனையே செய்யாத ஒரு சாதனையே செய்யாத ஒரு சாதாரண மக்களின் கதையை ஒரு புத்தகமாக கொண்டு வருவதற்கு ஒரு தனி தைரியமும் துணிச்சலும் வேணும். ஏன்னா அது ஹர் ஸ்டோரிஸ்க்கு இருக்கு. இது வந்து நம்ம கூட கேட்கலாம், யாருமே இல்லாத கடையில யாருக்கு இங்கேயா டீ ஆத்துறீங்கன்னு. ஆனா கூட நாங்க ஆத்துவோம், இது வந்து எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து நீங்க நினைச்சுக்கலாம் இவங்க தலைப்பெல்லாம் எங்கும் கிடைக்காததுனால இப்படி ஒரு தலைப்பு எடுத்திருக்காங்க போல இருக்குது. அப்படிலாம் இல்லைங்க. இவங்க ஏற்கனவே ஆண்கள் நலம், துப்பட்டா போடுங்க தோழி, பிள்ளையார், உச்சக்கட்டம், இப்படி நிறைய மெகா ஹிட் அடிச்சவங்க தான். அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கிறது, முக்கியமான தலைப்புகள் இருக்கிறது. ஆனாலும் இப்படி சமூகத்தில் யாரும் தொடாத ஒரு தலைப்பை, யாரும் பேசாத ஒரு மக்களின் வழியை வழியை இந்த புத்தகத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்ததான் நான் முக்கியமா முதல்ல சொல்ல சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அதனால ஆரம்பத்திலே நான் சொல்லிடுறேன். அது நான் சொல்ல விரும்புவது வந்து கோகிலா அவங்களை பத்தி, இந்த புத்தகத்தின் ஆசிரியர் அவங்க. அவங்க வந்து இந்த புத்தகத்தை எழுதுனதுக்கே ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணும். ஏன்னா யாருமே வந்து வெற்றி பெற்றவங்களுடைய கதைகளை தான் பேச விரும்புவாங்க. ஆனா ஒரு தோத்த பெண்ணினுடைய கதையை இதுல பதிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கு வந்து பெரிய தைரியம் வேணும். அதை விட முக்கியமா இந்த தலைப்பை அவங்க எடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, இதுல வந்து ஒரு கதை, கட்டுரை, கவிதை, ஒரு கற்பனை அதெல்லாம் எதுவுமே இல்லை. இவங்க களத்துல போனா மட்டும்தான் எழுத முடியும். நம்ம யாரோ, நான் நிறைய பேரை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அவங்க பெரிய ஜட்ஜா இருக்கலாம், பெரிய பேராசிரியரா இருக்கலாம். அவங்க கிட்ட நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்க போனோம்னா அவங்க எப்படி தெரியுங்களா ஆரம்பிப்பாங்க, ஒரு பெரிய நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆனது, ஒரு ஒருத்தரோட கதையை கேட்கணும்னா எனக்கு கல்யாணத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க. திடீர்னு வந்து அவங்க பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க, திடீர்னு வந்து நான் பிறந்தப்பன்னு சொல்லுவாங்க. இது ஒரு படித்த பண்பட்டவங்க கிட்ட இருந்து ஒரு கதையை வாங்கி எழுதுறதே கஷ்டம் அப்படின்னும் போது படிக்காத பாமர மக்களின் வாழ்க்கையை அவங்களுடைய களத்திற்கு சென்று அவங்க வந்து சேகரிச்சிருக்காங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் வந்து சங்கீதா சாகர், சரிங்களா. இவங்க எங்க வசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய சென்னை மாநகரில் ஒவ்வொரு தெருவோரமும் ஒவ்வொரு சங்கீதாக்கள் வசிக்கிறாங்க.
இவங்க கண்டெடுத்த சங்கீதா வந்து வால் டாக்ஸ் ரோட்ல வசிக்கிறாங்க. அந்த சங்கீதா சாகர் பத்தி இவங்க வந்து தோல்வி கதைகள் தான் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் எழுதுவதற்கு ஒரு யுக்தி கடைபிடிப்பாங்க. எப்படின்னா கதையா சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த கதையை வந்து கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும், முடிச்சிடுவாங்க, அவ்வளவுதான். ஒரு சிலர் அவங்களுடைய தரவுகளை இது பண்ணிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி கொடுப்பாங்க, அது ரொம்ப போர் அடிக்கும். ஆனா இவங்க சரியான யுக்தியை கடைபிடிச்சிருக்காங்க. முதல் பத்தியில எண்பது பக்கம் இருக்கு இந்த புத்தகம், பதினைந்து தலைப்புகள் கீழே இருக்கு. முதல்லயே இவங்க தொடப்பம் எடுத்துக்கொண்டு சங்கீதாவின் அம்மா காத்திருந்தால் அவளை அடிப்பதற்குன்னு ஆரம்பிக்கிறாங்க. சரிங்க, சரி, சரியான போட்டி தான், முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, இப்படி அமக்கலமா அப்படின்னு நினைச்சா அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சங்கீதாவை பத்தியே இவங்க வரவே இல்லை. அடுத்தது வீடற்றவர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, சங்கீதாவை பத்தி அடுத்தது சொல்லுவாங்களான்னு பார்த்தா அடுத்தது சங்கீதாவின் அடுத்த கட்ட நிலைக்கு வராங்க. அதுக்கு அடுத்ததா வந்து அவங்க வந்து நேரடியா வந்து இன்னொரு தரவுக்கு போயிடுறாங்க. எல்லாமே இன்ஃபர்மேஷன். எப்படின்னா இந்த வால் டாக்ஸ் ரோட்ல இருந்து இந்த பழங்குடி என்று நம்ம இன்னைக்கு கான்கிரீட் பழங்குடியினர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடிய இந்த தெருவாசிகள் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய வீடு எப்படி இருக்குன்றத, அவங்களுடைய அவல நிலையை அவங்கள சந்தித்து நேரடியாக அவர்களிடம் பேசி அவங்க அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி அவங்க இதை ஒரு புத்தகமாக கட்டடிச்சு கட்டமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு பத்தியும் நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு கதை இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கட்டுரை இருக்கும். அதாவது இவங்க எப்படி இவ இவ கருணாலயா அதை பத்தி சொல்லியிருக்காங்க. கருணாலயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொண்டு நிறுவனம் என்னென்ன இவங்களோட சேர்ந்து செய்யறாங்க. இந்த பழங்குடியினர் மக்களின் கதைகள் நீங்க வந்து அதுக்கு கற்பனை எல்லாம் தேவையில்லைங்க. ஒரு சிலது வந்து நமக்கு பார்த்தாவே புரியும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. இவர்கள் இவங்க அதுல படத்தோடும் காமிச்சிருக்காங்க, எழுதியும் இருக்கிறாங்க. இவங்க நிறைய பேரை சந்திச்சிருக்காங்க. முதல்ல வந்து சங்கீதா சாகர், அப்புறம் இவங்க சரிங்க தோல்வி கதைகள் மட்டும்தானா, ஒரு நல்ல ஒரு இலையில வடை, பாயாசம், சாதம், சாம்பார், ரசம், பொரியல்லாம் வச்சுட்டு பிசைஞ்சு வாயில வைக்கும் போது இல்லைங்க எழுந்துச்சுங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி ஒரு வழி இருந்தது. என்னடா இப்படி ஒரு சமூகத்திலிருந்து ஒரு வெற்றி பெற்றவங்களோட கதை இருக்கக்கூடாதா, அது ஒரு மனசுக்கு ஒரு நிறைவை கொடுத்திருக்குமே அப்படின்னு நினைக்கும் போதுதான் கடைசியில வந்து அவங்க அதுல தொட்டு இருக்காங்க. என்னன்னா செந்தில் அப்படின்ற ஒருத்தர் வந்து அந்த ஏரியாவில் படித்த இளைஞர், அவர் வந்து என்ஜினியரிங் படிச்சிருக்காரு. அவங்களுடைய முதல்ல நான் அதை சொல்லிடுறேன், வீடுனா எப்படி தெரியுங்களா, அவங்களோட வீடு தெரு தான் அவங்களோட வீடு, அந்த மீன்பாடி வண்டி தான் அவங்களோட வீடு. இவங்களே முதல்ல ஹோம் டூர் காமிக்கும் போதே முதல்ல எடுத்த உடனே ஜூம் பண்ணி அவங்க கேமரா எங்க தெரியுங்களா போகுது, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது இது ஹோம் டூர் தான் அப்படின்றத முதல்ல தெளிவுபடுத்துறாங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சுவர் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க, அதுல ஒரு சாமி படம் மாட்டினா அது பூஜை ரூம் அவங்களோடது. உள்ள ஒரு தடுப்பு இருக்குங்க, அந்த தடுப்புல போய் அவங்க நின்னுட்டு ட்ரெஸ் மாத்தினாங்கல்ல அது அவங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூம். அடுப்பை வெளியில வச்சு சமைச்சாங்களா அவங்களுடைய கிச்சன். இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம கேட்கறதுக்கு வந்து இதை வந்து நிறைய பேசணும், மற்றவங்களுக்கும் பேசுறதுக்கு டைம் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் சுருக்கமா சொல்லிடுறேன்.
அவங்களுடைய வாழ்க்கையை, அவங்கள அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அப்படியே படம் பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை குழந்தைகள் இருக்கிறாங்க, ஒருத்தங்க ரெண்டு பேர் இல்லை, நாலஞ்சு பேர் இருக்காங்க. அந்த தெரு ஓரம் வசிக்கக்கூடிய மக்களுடைய தொல்லைகள் என்னன்னு சொல்லியிருக்காங்க. பொது கழிப்பறை தான் அவங்க யூஸ் பண்ணணும், ஆனா அதுக்குமே பணம் கட்டணும். குளிக்கணும்னாலும் துவைக்கிறதுக்கும் ஒரு கட்டணம் இருக்குது, நூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்றாங்க. அப்ப பெண்கள் மட்டும்தான் குளிப்பாங்க, ஆண்கள்லாம் பொது வெளியில தான் குளிப்பாங்க. அது அது அப்படியே குளிக்க வேண்டும். கழிப்பறையை பயன்படுத்தணும்னாலும் பகல் நேரத்தில் தான் பயன்படுத்த முடியும். அரசு கழிப்பறையாக இருந்தாலும் இரவு நேரத்தில் அனுமதி இல்லை. அவங்க குளிக்கிறது, அவங்களுடைய பழகுற சமூகம், அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய சாப்பாடு, இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அவங்க அவங்க இதை இது இது எல்லாத்தையும் கடந்து அவங்க அந்த மாதிரியான சூழலில் வசிக்கக்கூடிய பிள்ளைகள் பாலியல் தொந்தரவுக்கு எப்படி உட்படுத்தப்படுறாங்கன்னு சொல்ற வழி இருக்கு பாருங்க. அது வந்து ரொம்பவே கஷ்டமானது. ஏன்னா நம்ம நாலு சுவருக்கு மத்தியிலே நமக்கு பாதுகாப்பு இல்லை. பாலியல் வன்முறை பணிபுரிகிற இடத்துல பண்பட்டவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கேயே பாலியல் வன்முறை நடக்கிறதுனால தான் அதுக்கு ஒரு தனி கமிட்டி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது வீடுன்ற ஒரு அமைப்பே இல்லாம இருக்கிற இடத்துல வசிக்கிறவங்களுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க. அந்த பாலியல் கொடுமைக்கு எப்படியெல்லாம் பெண்கள் ஆளாகப்படுறாங்க. அதுவும் சிறுமிகள் வந்து இந்த தொல்லையிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக அவங்க ஆண்களுடைய உடையை அணிந்து கொண்டு ஆண்களோட படுத்து தூங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து எவ்வளவு பெரிய கொடுமை. இப்படி ஒரு சமூகம் இந்த சென்னை மாநகரில் இருக்கதா செய்யுது. அதை நம்ம கண் கொண்டு பார்க்கறதுல இவ இவங்களுடைய புத்தகத்தை வாங்கி படித்தா அந்த சமூகத்தினுடைய வலி நமக்கு எல்லாருக்கும் புரியும். நான் இன்னும் மெயின் மேட்ருக்கே வரல. அவங்க வந்து சங்கீதா சாகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? சங்கீதா சாகர் இல்ல இல்ல நீங்க அனுமதிக்கணும். ஏன்னா ஹெர் ஸ்டோரிஸ் மாதிரியான அரங்கத்துல கூட இவங்க பேச்சை கேட்கலன்னா நம்ம வேற எங்க இதெல்லாம் பதிவு செய்ய முடியும்? சங்கீதா சாகர் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு சின்ன பெண், அவங்க வந்து ஒன்பதாம் வகுப்பு மட்டும்தான் படிக்கிறாங்க. ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறதே அவங்களுக்கு பெரும் பாடாக இருந்தது. அந்த ஒன்பதாம் வகுப்பு படித்திருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய கஷ்டத்தை வந்து எவ்வளவு வலியோட சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அந்த பெண்ணுக்கு படிக்க விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு அலுமினியம் பாத்திரம் வைக்கக்கூடிய கடையில வேலை செஞ்சா அவங்களுக்கு பணம் கிடைக்குது, படித்து கிடைக்கக்கூடிய வேலைக்கு பிறகுதான் சம்பளம் கிடைக்கும், படிக்காம சம்பளம் கிடைக்குதுன்னு அவங்க அதுக்கு போறாங்க. கருணாலயான்ற ஒரு அமைப்புல இருந்து அவங்க விளையாட்டு துறையில இவங்களை ஊக்குவித்து விளையாட வைத்து அவங்கள வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த பெண் வெளிநாடுகளுக்கு போறாங்க, விமானத்துல பயணிக்கிறாங்க, ரயில்ல பயணிக்கிறாங்க, நாக்பூர் போறாங்க, ரஷ்யா போறாங்க, ஸ்காட்லாந்து போறாங்க, என்னென்னவோ வெளிநாடுக்கெல்லாம் போயிட்டு பட்டம் வாங்கிட்டு வராங்க, பதக்கம் வாங்கிட்டு வராங்க. இவங்க வாங்கிட்டு வந்த பிறகு இவங்களுடைய மரியாதை என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமூகத்துல இவங்க மட்டும் இல்ல, இவங்களுடைய பெரியமா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோனிஷான்றவங்களை, உங்க பேர் கூட மோனிஷான்னு தான் நினைக்கிறேன், மோனிஷான்றவங்களை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அந்த மோனிஷா அவங்க வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவங்க வந்து எப்படி வந்து உலக உலக சச்சின் அவங்க மாதிரியான பெரிய கபில் தேவ் அவங்க மாதிரியான பெரிய பெரிய ஜாம்பவான்கள் விளையாட அரை விளையாடிய அரங்கில் அவங்க விளையாடிட்டு வந்து பதக்கம் வென்று வந்திருக்காங்க. ஆனால் அப்படி ஒரு மாற்றம் வந்த பிறகும் அவங்க சமூகத்துல எந்த மாற்றமும் இல்லை. அவங்க அதே நாலு கோணிப்பையை வைத்து தைத்திருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வீடு போன்ற ஒரு அமைப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். ஆனாலும் அதுல இருந்து அவங்களால மீண்டு வர முடியாது. இந்த ச இந்த சங்கீதாவுக்கு கரு கருணாலயா மாதிரியான தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்து ரெண்டு முறை அவங்கள கல்லூரியில சேர்த்திருக்காங்க. ஆனாலும் அந்த பெண்ணுக்கு படிப்ப விருப்பம் இல்லாமல் அவங்க ஒரு தங்க பதக்கங்கள்லாம் வென்று வந்த பிறகு கூட அவங்களுடைய நிலை அதே தெருவோர நிலை தான் இருக்கு. அவங்க பெற்றவங்களை விட்டுட்டு சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு தோழியினுடைய அம்மாவோட உதவியோட அங்க இருக்காங்க. ஸோ அந்த பெண்ணுக்கு நம்ம இந்த புத்தகத்தின் மூலமாக நம்ம யாருக்காவது ஏதாவது செய்யணும். இவங்களே சொல்லியிருக்காங்க, வீடுள்ளவர்கள் த கடைசியில் ஒரு தலைப்பு சொல்லியிருக்காங்க. நான் கூட நினைச்சேன் எதுக்காக வீடுள்ளவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுலயும் இவங்க ஒரு நக்க நை நக்கலும் நையாண்டியும் அதுல வச்சிருக்காங்க. வீடு இருக்கிறவங்களே நீங்களாம் ரொம்ப பணக்காரங்க தான், நீங்க ரொம்ப கட்டில் மெத்தல் எல்லாம் படுத்து தூங்குறவங்க தான், பாயில நீங்க ஒரு நாள் படுத்து பாருங்க உங்களுக்கு அந்த வலி தெரியும், பாயில படுக்கும்போது உங்களுக்கு வலிக்கும், ஆனா பாயே நிறைய பேர் வீடா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இவங்க வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க பணக்காரங்க வீடு வச்சிருக்கீங்களே ஜாலியா இருங்க, ஆனா வந்து வீடு இல்லாதவங்களை நீங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னா தயவு செய்து அவங்கள வந்து அப்பாவியா பரிதாபமெல்லாம் பார்க்க தேவையில்ல, அவங்கள மனிதர்களாக மதியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாகவே அந்த ஒரு வார்த்தைக்கு நம்ம வந்து பெரிய ராயல் சல்யூட் தான் வைக்கணும். ஏன்னா அவங்கள நம்ம மதிக்கக்கூடியது மனிதர்களாகத்தான். அவங்க வாழ் வாழக்கூடிய சூழ்நிலை அவங்கள ஒரு கரடு முரடா வைத்திருக்கிறது, குளிக்காதவங்களா வச்சிருக்குது, அவங்க பேசுற பேச்சை நம்மளால கேட்க முடியாது. அவங்க அவங்க வாழக்கூடிய சூழ்நிலையில் அவங்கள தற்காத்து கொள்ள அப்படி ஒரு அமைப்பில் அவங்க இருக்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, வீடு இருக்கிறவங்களே நீங்க சென்னையில பெரும் மழை வந்தா மேம்பாலத்துல உங்களோட பல லட்சம் ரூபாய் காரை எடுத்துட்டு போய் வச்சு நின்றுட்டு ஜம்முன்னு நின்றுட்டு இருக்கீங்க அந்த காரை காப்பாத்துறதுக்கு. அதே மேம்பாலத்துக்கு கீழே தான் ஒருத்தருங்க வந்து இவங்க அவங்களோட வீடையே வச்சிருக்காங்க மீன்பாடியில. அவங்கள பார்த்து நீங்க ஒண்ணும் பரிதாபப்படவில்லை, நீங்களும் அதே மலைக்கு தான் போய் மேல போய் கார்ல நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய விஷயம். அதே போல அந்த தெருவோரங்களில் வசித்து அவ அந்த சூழ்நிலையிலும் படித்து பட்டம் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல வந்து உஷான்றவங்க ஒருத்தங்க எம் எம்எஸ்சி படிச்சிருக்காங்க, இன்னொருத்தங்க செந்தில்ன்றவங்க சொல்லியிருக்கேன் என்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, தெப்சிகான்னு ஒரு பொண்ணு, அவங்க மெடல் வாங்கிட்டு வந்த பிறகு கூட அவங்களால லதா ரஜினிகாந்த் போன்றவங்கெல்லாம் கூட உதவி செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கும் தெருவோரம் தான் அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டுத்துறையாலோ கிடைக்கக்கூடிய பாராட்டோ பட்டமோ அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்ற போவதில்லை போவதில்லை. இந்த புத்தகத்தின் மூலமாகவாவது நம்மள இருக்கிற இங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு தெருவில் வசிக்கக்கூடிய ஒரு நபரை படிக்க வைக்கவோ அல்லது அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உண்டாக்கி கொடுத்தாலோ இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் பூர்த்தி அடையும். கிள கிளம்புவதற்கு நேரமாகிவிட்ட பிறகு கூட கேட்டுக்கொண்டதற்கு அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு அமர்ந்திருக்கும் வனிதா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். நன்றி.